வணக்கம், உங்கள் Rameishomh பேசிகிட்டு இருக்கேன். கமெண்ட்ஸில் வந்து நம்ம ஸ்ரீவாரி பக்தர்கள் காமனாக சர்வதர்ஷனத்துக்கு சம்மந்தப்பட்ட டவுட்ஸ் நிறைய கேட்டிருக்கீங்க. சர்வதர்ஷனத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன் பார்த்தோம்னா, சர்வதர்ஷனம் டோக்கன் டெய்லி Tirupati யில் இஷ்யூ பண்ணுறாங்க. மிட் நைட் 12 மணிலேருந்து ஒரு 1 மணி நடுவில் டெய்லி இஷ்யூ பண்ணுறாங்க. மேக்சிமம் சர்வதர்ஷனத்தில் போகணும் நினைக்கிற பக்தர்கள் டோக்கன் வாங்கிக்கிட்டு போகிறதுக்கே ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. மிட் நைட்டே Tirupati வந்துட்டோம்னா டோக்கன் வாங்கலாம். இன்றைக்கி ஸ்டேட்டஸ் பார்த்தோம்னா டெய்லி சர்வதர்ஷனம் டோக்கன் வாங்கிறதுக்கு கொஞ்சம் நார்மலாக இருக்கனே சொல்லலாம். ஜென்ரலாக பார்த்தோம்னா வியாழக்கிழமையில் சர்வதர்ஷனம் டோக்கன்ன்றது ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிடும். மிச்ச டேஸில் இன்றைக்கி ஸ்டேட்டஸ் பார்த்தோம்னா கொஞ்சம் நார்மலாக இருக்குது. ஏன்னா மேக்சிமம் இப்போ வந்து நிறைய பக்தர்கள் இந்த வைகுண்ட துவார தர்ஷனத்துக்கு பிளான் பண்ணி ஜனவரி 10ஆம் தேதியிலேருந்து ஜனவரி 19ஆம் தேதி வரைக்கும் இந்த 10 நாளுக்கு சர்வதர்ஷனம் டோக்கன் இஷ்யூ பண்ணுவாங்க. ஸோ அது வாங்கிக்கிட்டு போகிறதுக்கு பிளான் பண்ணி இப்போ வந்து கொஞ்சம் நார்மலாக இருக்குது க்ரௌடு. ஸோ நீங்கள் வரலாம், வரவங்க வந்து டோக்கன் வாங்கலாம். மேக்ஸிமம் மிட் நைட்டாக வந்துட்டோம்னா ஏர்லி மார்னிங் டோக்கன் வாங்கிட்டோம்னா சேம் டேக்கு சம்மந்தப்பட்ட டோக்கன் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கும். அதே போல் மத்தியானம் டைமில் கூட அவைலபிள் இருக்குது. ஆனால் மத்தியானம் டைமில் வந்தால் கிடைக்குமா? ஆனால் நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. மத்தியானம் டைமில் வந்தால் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. நீங்கள் பை ட்ரெயினில் வந்தாலும் சரி, பை பஸ்ஸில் வந்தாலும் சரி, உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக விஷ்ணு நிவாசம், அதாவது ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்டில் இருக்கல விஷ்ணு நிவாசம், டைம் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் ட்ரெயின் இறங்கின உடனே அது எந்த டைமுனா இருக்கட்டும் போயிட்டு இமீடியட்டாக பாருங்கள். மத்தியானம் டைமில் கூட கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே போல் பை பஸ்ஸில் வந்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு கிட்ட இருக்குல்ல ஸ்ரீனிவாசம், அங்கே போயிடுங்க. சேம் டேக்கு சம்மந்தப்பட்ட டோக்கனோ நெக்ஸ்ட் டே early morning டோக்கனோ கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. யாராவது நம்ம TELEGRAM குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து நான் மேக்ஸிமம் சர்வதர்ஷனம் டோக்கனோட ஸ்டேட்டஸ்ன்றது நான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். ஜாயின் பண்ணிக்கோங்க குரூப்பில். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வச்சுருக்கேன், ஜாயின் பண்ணுங்க. அதே போல் வியாழக்கிழமையில் சர்வதர்ஷனம் டோக்கனுன்றது ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிடும். நீங்கள் என்ன பண்ணணும்னா புதன்கிழமை மிட் நைட்டே வந்து Tirupati யில் இருக்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டீங்கன்னா வியாழக்கிழமைக்கு சம்மந்தப்பட்ட டோக்கன்ன்றது வாங்கலாம். வியாழக்கிழமையில் பார்த்தோம்னா வியாழக்கிழமைக்கு சம்மந்தப்பட்ட டோக்கன் வரைக்கும் தான் இஷ்யூ பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் டே early morning, அதாவது ஃப்ரைடே early morning சம்மந்தப்பட்ட டோக்கன்ன்றது இஷ்யூ பண்ண மாட்டாங்க. அதனால வியாழக்கிழமையில் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிடும் டோக்கன்.
அதே போல் 2-3 பக்தர்கள் கேட்டிருந்த டவுட் வந்து 300 ருபீஸ் தர்ஷன் டிக்கெட் ஆஃப்லைனில் வந்தால் கூட வாங்கலாம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆஃப்லைனில் 300 ருபீஸ் தர்ஷன் டிக்கெட் வாங்க முடியுமா கேட்டிருக்கீங்க. ஆஃப்லைனில் 300 ருபீஸ் தர்ஷன் டிக்கெட் எங்கேயும் கொடுக்கறது கிடையாது. ஆன்லைனில் புக் பண்ணிட்டு தான் வரணும். ஓகேங்களா? இங்கே வந்து ஆஃப்லைன்லன்னு பார்த்தோம்னா திவ்யானுகிரக விசேஷ ஹோமம் இருக்குல்ல, அந்த டிக்கெட்டு ஆஃப்லைனில் இஷ்யூ பண்ணுறாங்க. ஆனால் அது வந்து 300 ருபீஸ் க்யூ லைனில் அலோவ் பண்ணுவாங்க. அதனோட அதோட காஸ்ட் பார்த்தோம்னா 2 பேர் பக்தர்களுக்கு 1600 ருபீஸ் ஆகும். அது 1600 ரூபாய் ஆகும். 300 ருபீஸ் க்யூ லைனில் அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் 300 ருபீஸ் க்யூ லைனில் போகிறதுக்கு அது வாங்கிக்கிட்டு போகணும் நினச்சி பர்டிகுலராக போகணும்னு நினச்சிங்கன்னா அது காஸ்ட்டு தான். ஓகேங்களா? அது ரேட் அதிகம் தான். நீங்கள் வந்து மாதம் மாதம் எந்தெந்த டேட்டில் எந்தெந்த தர்ஷனம் டிக்கெட் ரிலீஸ் பண்ணுவாங்க அன்ற update நான் வந்து மாதம் மாதம் நான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். அதை பார்த்துட்டு மேக்ஸிமம் 300 ருபீஸ் ஆன்லைனில் புக் பண்ணிட்டு வர்றதுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா 500 ருபீஸ் விர்ச்சுவல் சேவா தர்ஷன் இருக்குல்ல, அதில் புக் பண்ணிட்டு வரலாம். ஆர்ஜித சேவாஸில் புக் பண்ணிட்டு வரலாம். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து 300 ருபீஸ் தர்ஷனன்றது ஆஃப்லைனில் எங்கேயும் இஷ்யூ பண்ணுறது கிடையாது. அதே போல் நடப்பாதை ஸ்ரீவாரிமெட்டு பக்கம் நடந்து போகிற பக்தர்களுக்கு சர்வதர்ஷனம் டோக்கன்ன்றது அங்கே இஷ்யூ பண்ணுறாங்க, ஸ்டார்டிங்லேயே இஷ்யூ பண்ணுறாங்க. நீங்கள் வந்து ஸ்ரீவாரிமெட்டு பக்கம் நடந்து போகணும்னு நினச்சிங்கன்னா அங்கே டோக்கன் வாங்கிக்கிட்டு நடந்து போகலாம். நடந்து போகும்போது 1200வது படியில் மஸ்ட்டாக ஸ்கேன் பண்ணணும் அந்த டோக்கனை. அதே போல் அலிபிரி நடப்பாதையில் நடந்து போகிற பக்தர்களுக்குன்ட்டு செப்பரேட்டாக எந்த டோக்கனும் இஷ்யூ பண்ணுறது கிடையாது. அலிபிரி நடப்பாதையில் நடந்து போகிற பக்தர்களுக்கு செப்பரேட் டோக்கனெல்லாம் இஷ்யூ கிடையாது. நீங்கள் வந்து Tirupati யில் இஷ்யூ பண்ணுறாங்கல்ல, ஸ்ரீனிவாசம், விஷ்ணு நிவாசம், நம்ம பூதேவி காம்ப்ளெக்ஸ், இங்கே வாங்கிக்கிட்டு டோக்கனு நீங்கள் நடந்துன்னா போகலாம், பை பஸ்ஸுன்னா போகலாம். ஸோ Tirumala Tirupati அப்டேட்ஸ்ன்றது நான் டெய்லி ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். யாராவது ஜாயின் பண்ணாதவங்க நம்ம TELEGRAM குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் Tirumala Tirupati updates எல்லாம் நான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ இதுதான் இன்னைக்கு Tirumala update. ஓகே, நெக்ஸ்ட் update இல் மீட் பண்ணுவோம்.
ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதயே நிதயேர்த்தினாம் ஸ்ரீவேங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம்.